Hi, this is Aravind. So இன்றைக்கி எங்கள் அம்மா டிஃப்ரெண்ட்டாக வாழைக்காய் பஜ்ஜி போட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் என்ன டிஃப்ரெண்ட்டுனா, இப்போ வந்து நம்ம பிஸ்கெட் பஜ்ஜி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு நான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி பிஸ்கெட் பக்கத்தில் இருந்தது, ஆல்ரெடி ஒன்று போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். அங்கே ஒன்று வந்துட்டுருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்துட்டு நான் மறுக்கா வீடியோக்காண்டி திருப்பி போட்டு அதை சாப்பிட்டு காமிச்சு ரிவ்யூ சொல்ல போகிறேன்.
இதாங்க
ஸோ ஃபஸ்ட்டு மாவில் முக்கிக்கலாம், எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம், அப்படியே நல்லா வேக விடலாம்.
பாருங்க, ரெடி ஆயிருச்சு பிஸ்கெட் பஜ்ஜி. எப்படி இருக்குது நம்ம பிச்சு பார்க்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்கும். ஆறுனது ஒன்று இருக்குது, நம்ம அதை பிச்சு பார்க்கலாங்களா?
இப்போ வந்து பிஸ்கெட் பஜ்ஜி எங்கள் அம்மா ரிவ்யூ பண்ண போகிறாங்க.
சாஃப்டாக இருக்குங்க பிஸ்கெட் பஜ்ஜி. இது ரெண்டும் அடிச்சு காமிக்கிட்டுங்களா?
பிஸ்கெட் உடச்சி காமிங்க, பிஸ்கெட் பஜ்ஜி உடச்சி காமிங்க. வாவ்,
வாவ், சூப்பராக இருக்கே. சாப்பிட்டு பார்த்துடலாமா?
சாப்பிட்டு பாருங்கள்.
உண்மையாலுமே நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குங்க. எங்கள் அம்மாவுக்கு கொடுக்குறேங்க, எங்கள் அம்மாவும் சாப்பிட்டு பார்க்கட்டும். இந்தாங்க, நீங்கள் சாப்பிட்டு பார்த்து எந்த பஜ்ஜி எப்படி நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லுங்க.
இது என்ன இது இப்போ ரவுண்டாக இருக்குது,
அது பாருங்க, டேஸ்ட் பாருங்க, என்ன பஜ்ஜி பிச்சு பாருங்க தெரியும்.
வித்தியாசமாக இருக்குது. ஆ, நல்லா இருக்குது. என்ன போட்டு செஞ்சீங்க?
அது சாப்பிட்டு பார்த்து கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
சுடுது,
சாப்பிடுங்க.
சூப்பராக இருக்குதே. ம், நீங்களும் போடுறதா இருந்தால் போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது,
பஜ்ஜி இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதா? நீங்கள் எல்லாருமே போடலாம். சூப்பராக வந்திருக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா இருக்கு.